ஆலய தரிசனங்களில் நாம் சமீப காலமாக பார்த்து கொண்டிருக்கும் அத்தனை காணொளிகளும் Vijayanagara பேரரசின் வீழ்ச்சியுறாத சித்திரங்களும் சிற்ப வேலைப்பாடுகளுமான கட்டிடக்கலைகளைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
Tenali Rama temple, Visaga Ramakrishna temple.
இரு மன்னர்களுக்கு இடையில் எத்தனை போர் நடந்தாலும் 1000 ஆண்டுகள் கடந்தும் மாறாத அழகோடு செல்வ செழிப்போடு பார்ப்பவர் கண்களில் பிரமிப்பூட்டும் வனப்போடு காட்சியளிக்கும் ஓர் உலக பிரசித்தி பெற்ற நகரம்தான் இந்த அம்பி நகரம். விஜயநகர பேரரசின் துங்கபத்திரை நதிக்கரையில் அமைந்திருக்கும் அழகிய சித்திர மாளிகை கூட்டம் இது. ஒவ்வொரு தூண்களிலும் செதுக்கப்பட்டிருக்கும் இந்த சித்திரங்கள் புராதன காவியங்களின் சுருக்கமாக அந்த கதைகளை எடுத்து எம்பும் வகையில் ஒவ்வொரு தூணிலும் ஒவ்வொரு காவியங்கள் வடிக்கப்பட்டிருக்கின்றன.
Sir, சிலைகள் இருக்கக்கூடிய மத அடையாளங்களை எப்படி இருப்பாங்க
எத்தனை எத்தனை சிற்பங்கள், எத்தனை எத்தனை காவியங்கள்! ராமாயணம், மகாபாரதம், வைணவத்தின் பெருமாளின் 10 அவதாரங்கள். ஆஹா, இதுபோன்று எத்தனை சிற்பங்கள், எத்தனை கதைகள்! இவற்றையெல்லாம் ஒளிகொண்டு செதுக்கி கதைகளை நமக்கு கவிகொண்டு பாடியது போல் எவ்வளவு நேர்த்தியாக விளக்கி இருக்கிறார்கள். ஒவ்வொரு சிற்பத்தையும் பார்க்கும்போது அவர்கள் கையில் இருந்தது உளியா அல்லது இதுதான் மெழுகு கல்லா என்பது போல் நமக்கு தோன்றுகிறது. அப்படி அழகுற அமைந்திருக்கும் கவினுறு காட்சிதான் இந்த அம்பி நகரத்து சிற்ப மாளிகைகளாகும். ஆலயங்களில் பூஜை புனஸ்காரங்கள் நடைபெறவில்லை.
இது? என்ன கோட்டைக்கு உள்ள மட்டும் க்ளீன் பண்ணிக்கிறாங்க, கோட்டைக்கு வெளியே அப்படியே விட்டுக்கிறாங்க சார்.
ஆனாலும் இவற்றை காணும்போது உள்ளங்களில் இறைவனை தொழும் எண்ணமும் மன்னர்களை போற்றும் மாண்பும் நமக்குள் தானாக வந்து சேர்கிறது.
அவசியம் இல்லைன்னு விட்டனோ?
சண்டைகள் இல்லாத சமுதாயம் மட்டும் இங்கே படைக்கப்படுமாயின் மனிதர்களால் படைக்கப்படும் இந்த புதுமைகள் எல்லாம் காலம் கடந்தும் மனிதர்களின் புகழை பறைசாற்றிக் கொண்டிருக்குமே என்ற ஏக்கம் நம்மையும் அறியாமல் வந்து விடுகிறது. அந்த காலத்திலேயே பாதாள அறைகளும் பதுங்கு குழிகளும் எவ்வளவு நேர்த்தியாகவும் பாதுகாப்பானதாகவும் அமைத்திருக்கிறார்கள் என்பதை காணும்போது இந்த காலத்து சண்டைகளும் நம் கண்முன்னே வந்து வந்து நிழலாடுகிறது. சண்டையின் கோரங்கள் இந்த கட்டிடங்களின் காட்சிகளை காணும்போதே நம்மையும் அறியாமல் போர்களின் மீது ஓர் வெறுப்பு வருகிறது. சமாதானத்தின் மேல் ஒரு சந்தோஷம் பரவுகிறது. அப்படி ஓர் சிற்ப கலைக்கூடம்தான் இந்த ஹம்பி நகரத்தில் அமைந்திருக்கும் துங்கபத்திரை நதிக்கரையில் தாயாய் கொண்டிருக்கும் விஜயநகர பேரரசின் படிமங்களாகும். அருமை நண்பர்களே, வாய்ப்பு கிட்டும்போது வாருங்கள். குழந்தைகளையும் நிச்சயம் அழைத்து வாருங்கள். அவர்களுக்கும் ஹம்பி நகரத்து பெருமைகளை எடுத்து இயம்புங்கள். ஒவ்வொரு சிற்பத்தையும் இதன் சிதிலங்களின் வரலாற்றையும் அவர்களுக்கு எடுத்து கூறுங்கள். வருங்காலத்தில் அவர்கள் சாதனையாளர்களாகவும் சண்டைகள் இல்லாத சமாதான புறாக்களாகவும் வாழும் அமைதியான வாழ்க்கையை நாம் அவர்களுக்கு போதிப்போம்.
இதில் இன்னும் அறை இருக்கும் சார். என்ன உள்ள அறை இருக்கும்.
அதற்கு ஓர் அருமையான வகுப்பறைதான் இந்த ஹம்பி நகரத்து விஜயநகர பேரரசு. சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.